நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பச்சை கலர் பட்டனோ இல்ல நீல கலர் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல போடுறீங்களே ஒரு ஓட்டு, அதுதான் modi க்கு வைக்கிற வேட்டு. அது எதிர்த்து போட்டியிடுறது சூப்பர் வேட்பாளர் tamilisaisoundararajan அக்கா அவங்க ஏற்கனவே பாஜக இருந்தா இதான் ஒரு பெரிய சௌகரியம். தேர்தல் வந்தா சீட்டு கொடுப்பாங்க, கண்டிப்பா தோத்துருவாங்கன்னு தெரியும். உடனே ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் அமைச்சிருவாங்க. இந்த முறை புதுச்சேரிக்கு ஆளுநர் அமைச்சாங்க. அங்க மக்கள் ஓட ஓட அடிச்சு விரட்டுனாங்க. இப்ப மீண்டும் தென் சென்னையில போட்டிடுறதுக்காக ஆடு தானா வந்து தலையை நீட்டும் பாத்தீங்களா, அது மாதிரிதான் அக்கா tamilisaisoundararajan அவர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த முறை அக்கா அவர்களை எத்தனை வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்க போறீங்க? நீங்க மட்டும் அக்கா தமிழிசை அக்காவை 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். நான் இங்கதான் சென்னையில தான் இருப்பேன், வாரத்துக்கு 3 நாள் சென்னையில தான் இருப்பேன். அப்படி நீங்க 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா, எதிர்த்து போட்டிடுற அவங்கள டெபாசிட் இழக்க வச்சுட்டீங்கன்னா, வாரத்துக்கு 2 நாள் நான் உங்களுடைய தொகுதிக்கு வந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து உங்களுடைய மாவட்ட அமைச்சரோடு சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு தென் சென்னைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பணிகளையும் செய்வதற்கு நான் பொறுப்பு. நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேரன்.